Hello friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம ஹைதராபாதி ஸ்டைலில் Hariyali chicken gravy தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிரேவி பண்ணுறதுக்காக அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்காக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நம்ம சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இது நம்ம ஒரு க்ரீன் கலர் பேஸ்ட் ரெடி பண்ணி தான் இதை ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக அரை கை அளவு புதினா எடுத்துக்கலாம். அரை கை அளவு மல்லி இலையும் எடுத்துக்கலாம். இது கூட காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் 2 பச்சை மிளகா மட்டும் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 5லேருந்து 6 கேஷ்யூ நட் எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 2 பட்டையை சேர்த்துட்டு பட்டை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து இதோட சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து இது கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நம்ம அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடணும். அது வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை எடுத்து இதோட சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து வதக்கிக்கலாம். சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நான் கிரேவிக்கு தேவையான உப்புமே இது கூடவே சேர்த்து வதக்கிட்டேன். உங்ககிட்ட கல் உப்பு இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கன் எடுத்து இதோட சேர்த்துட்டு இந்த சிக்கனை வந்து அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம இப்போ தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துட்டு இந்த சிக்கனோட இந்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடணும். இப்போ வந்து நம்ம இதில் எந்த தண்ணியுமே இந்த சிக்கனில் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. இதை நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே நல்லா வேக விட்டுடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தா சிக்கன்லேருந்து இந்த மாதிரி தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். நீங்கள் இடையிடையே அப்பப்போ கிளறி மட்டும் கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் ஒரு முக்கால் பாக அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போது இந்த டைமில் நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அந்த க்ரீன் பேஸ்ட்டை வந்து நம்ம அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகா, புதினா இலை, கொத்தமல்லி இலை, கேஷ்யூ நட் எல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தயிரும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம வெந்துட்டுருக்க சிக்கனில் நம்ம சேர்த்துடலாம். இந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துட்டு இந்த ஜாரை மட்டும் நம்ம லைட்டாக அலசிட்டு அந்த தண்ணியை மட்டும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் வெங்காயம் வதங்குறப்பவே கிரேவிக்கு தேவையான உப்பு அதிலே சேர்த்துட்டேன். அதனால இப்போ நான் உப்பு சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் வந்து செய்கிறப்ப இந்த டைமில் உங்களுக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறமா இதை நீங்கள் சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே இந்த அளவுக்கு பிரிஞ்சிட்டு சிக்கன் நல்லாவே ரெடியாகி வந்திருக்கும். இந்த டைமில் உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா அதை கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கஸ்தூரி மேத்தியை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். இந்த கஸ்தூரி மேத்தியில் உள்ள ஃப்ளேவர் எல்லாமே கிரேவியில் இறங்கிட்டு கிரேவி இன்னுமுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். நல்ல கம கமன் வாசனையோட நம்மளோட Hariyali chicken gravy இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தியோட சாதத்தோட எல்லாத்துக்கூடவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே நார்மலாக தான் சிக்கன் கிரேவி பண்ணுவோம். எப்பயாச்சும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபிஸ் தேவைப்பட்டால் கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.